அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். BRUCE LEE தற்காப்புகலை பயிற்சி, நான் உங்கள் பயிற்சியாளர் சுப்புராஜ். நம்ம சேனலில் படைவீச்சு முறைகள், அடிப்படை பாடங்கள் எல்லாமே வந்து சிலம்பத்துடைய பாடமுறைகள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து வீச்சில் ஒரு புதுமையான பாடம், அறுப்பு வீச்சு 5. இந்த பாடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அறுப்பு வீச்சு 1, 2 பாடங்களை கற்றுட்டு வந்தீங்கன்னா இந்த பாடம் ரொம்ப சுலபமாக இருக்கும். முதல்ல நீங்கள் அறுப்பு போடுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அறுப்பு வீச்சு ஒவ்வொன்றா நீங்கள் பாடங்கள் கற்றுக்கோங்க. நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது அறுப்பு வீச்சு நீங்கள் பாடம் கற்றுக்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேகமாக முறையில் செஞ்சு காட்டுறேன். நிலையில் நின்றுக்கோங்க, நல்லா கவனிங்க. இந்த திசை செஞ்சு காட்டுறேன். ஸோ இங்கே நிற்கிறீங்க. 1 சொல்லும்போது உச்சி போகிற மாதிரி, அதாவது இடது பக்கம் உச்சி போகிற மாதிரி போயிட்டு அறுப்பு வந்து இடது பக்கம் வரப்போகுது. நல்லா கவனிங்க. இங்கேருந்து உச்சி போகிற மாதிரி காமிச்சு இரு அறுப்பு, 1 2, தோல நிலை. மீண்டும் ஒரு முறை என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து உச்சி போகிற மாதிரி போய் 1 2 2 அறுப்பு போட்டு இங்கே நிற்கிறீங்க. அப்புறம் வலது காலை பின்பக்கம் இறக்கணும். இதுவாக முன்னோக்கி திசை, பின்னோக்கி திசையில் என்ன பண்ணுவோம், வலது காலை பின்பக்கமாக இறக்கி தோலில் உள்ள அதே கம்பை என்ன பண்ணுங்க, எடுத்து இடது அறுப்பு. ஸோ இங்கேருந்து 1 2, அதுக்கு நேர் திசையில் என்ன பண்ணுறீங்க, 2 அறுப்பு போட்டிருக்கீங்க. இப்போ தான் முக்கியமான பாடம், நல்லா கவனிங்க. மீண்டும் இறங்க தான் போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, இடது காலை பின்பக்கமாக இறக்கி தலைமேல் இங்கே தோல் வச்சுருக்க வலது தோல் வச்சுருப்போம், தலைக்கு மேலே எடுத்து மேலறுப்பு போட்டு கம்பை உள்ள வச்சுருங்க. நல்லா கவனிங்க. மீண்டும் ஒரு முறை இங்கேருந்து முதல்லேருந்தே பண்ணுறோம். இங்கேருந்து 1 சொல்லும்போது உச்சி காட்டுற மாதிரி காமிச்சு இடது பக்கமாக இரு அறுப்பு, இறங்கி வலது பக்கமாக இரு அறுப்பு. ஸோ வலது தோல் இருக்குது, இறங்கி தலைமையில் அறுப்பு ஒன்று போட்டு கம்பை என்ன பண்ணுறீங்க, எடுத்து உள்ள வச்சுருக்கீங்க. இப்போ தான் முன்னோக்கி அடி, கரண்டை அடியும் புரட்சி அடியும் ஒரு நல்லா கவனிங்க. இருந்து அடிக்கிறீங்க. 1 புரட்சி அடி, 2 முடி திரும்புறீங்க கம்பை ஒரு மேல்தார் காட்டி எடுத்து புகழ் போகிற மாதிரி கம்பை உள்ளே வச்சு 5 பிடிச்சுக்குள்ள அறுப்பு. நல்லா கவனிங்க. ஒரு அறுப்பு போடும்போது ஜம்ப் அடிச்சிடணும். அறுப்பு போட்டு ஜம்ப்பு, மீண்டும் இரு அறுப்பு போட்ட அப்புறம் மீண்டும் குதித்தலை வர்றீங்க, முடித்து மேல்தார். ஸோ இதுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வேகமாக முறையில் செய்யணும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இங்கேருந்து 1 உச்சி போகிற மாதிரி போய் 1 2 அறுப்பு, அதான் பின்பு வலது பின்பக்கம் இறங்கி இரு அறுப்பு, 1 2 தோலை வச்சுருக்கீங்க. அப்புறம் இடது காலை பின்பக்கம் வைத்து என்ன பண்ணுறீங்க, தலைமையில் அறுப்பு உள்ளே வச்சுருக்கீங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க, கரண்டை அடியும் புரட்சி அடியும் அடித்து மேல்தார் காட்டி புகழ் காட்டி என்ன பண்ணுறீங்க, அறுப்பு, மீண்டும் அறுப்பு. வேகமாக முறை செஞ்சு காட்டுறேன். இந்த அறுப்பு முறை எப்படி இருக்குன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க. இருந்து என்ன பண்ணுறீங்க, சந்திப்பு போயிட்டு உச்சி போகிற மாதிரி போய் ஸோ இதுதான் இந்த அறுப்பு வீச்சு. இதில் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் தெரிய பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு விதமான சிலம்ப பாடம் பார்க்கலாம். நன்றி.